இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள் இரவு சுமார் ஒன்பது ஐந்து மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திர நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம். அன்பான மீன ராசி அன்பர்களே, ஏழரை சனிக்குள்ள இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய கிரக நிலவரம் முதல்ல பார்த்துடலாம். உங்க ராசிக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர போறார். மூன்றாம் இடத்துல அமர்ந்து அவருடைய பார்வையை ஏழு, ஒன்பது, பதினொன்னு இந்த பாவகங்கள்ல பதிக்க போறார். விரய சனி காலம் ராசிக்கு பனிரெண்டில் சனி அமர்ந்து இரண்டு, ஆறு, ஒன்பதாம் பாவகங்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்க, ராசியிலேயே ராகு, ஏழாம் இடத்துல கேது. இதுதான் உங்களுடைய கிரக அமர்வு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும்.
இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மீனராசி என்பர்கள் எதையும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா கிரகங்கள் சாதகமாக இல்லாத காலத்துல அகலக்கால் வைப்பது, புதிய முயற்சிகள் செய்வது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா ஏற்கனவே விரய சனி காலம் போய்கொண்டிருக்கு. செலவுகளை அதிகப்படுத்தும், எதுதான் வாய்ப்பு அதுல செலவு வைக்கலாம் அப்படின்னு சனி காத்து கொண்டிருக்கு. ராசியிலேயே ராகு அமர்ந்து நம்மளை சிந்திக்க விடாம தடுத்து கொண்டே இருக்கு. அதனால தேவையில்லாத இடங்கள்ல போய் நம்ம லாக் ஆயிடுவோம் இந்த டைம்ல எல்லாம். அதனால மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. இருக்கின்ற இடத்திலேயே எப்படி நாம வேலையை தக்க வைத்துக் கொள்வது, இல்ல எடுத்த வியாபாரத்தை எப்படி நம்ம லாஸ் இல்லாம நடத்துவது, இதுல கவனம் செலுத்தலாம். முடிந்தவரை செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்க. அப்படி செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்குன்னா அது சுப செலவுகளாக மாற்ற முடியுதா அப்படிங்கிறதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போகும் பொழுது நமக்கு ஒரு விதமான பய உணர்வு மனதுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். எதையுமே வந்து தன்னம்பிக்கையோட செய்யறது அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அதிக முயற்சிகளை போட்டுதான் ஒரு விஷயத்தை செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஆனா அவருடைய பார்வை பலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. உறவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நமக்கு நேரம் சரியில்லைனாலும் நம்மளுடைய வாழ்க்கை துணை நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க, நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு கூட்டு தொழில் வியாபாரம் செய்றீங்கன்னா அந்த பிசினஸ் பார்ட்னர்ஸ் நமக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மீனராசி என்பர்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கு. இந்த ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனக்கலக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் அங்க குருவின் பார்வை வர்றதுனால அந்த மனக்கலக்கங்கள்லாம் ஓரளவுக்கு குறையுது. நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி காலத்துலதான் திருமணங்கள் நடைபெறும். உங்களுக்கு ஏழில் குரு பார்வை வர்றதுனால நிறைய பேருக்கு திருமணங்கள் கைகூடி வரும். ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யுங்க. ஏன்னா நமக்கு ஜென்மசனி காலம் ஆரம்பிக்க போகுது இந்த வருடத்தின் இறுதியில. பொதுவாகவே ஏழரை சனியில திருமணம் நடைபெறுதுன்னா ரொம்ப பார்த்து பார்த்து ஜாதக பொருத்தம் பார்த்து செய்வது அப்படிங்கிறது, நாள் பார்த்து திருமண நாள் அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனத்தில் வைத்து செய்யுங்க. மீனராசி என்பர்கள் இந்த வருடத்துல எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னா பிரத்யங்கரா தேவியை வழிபடுவது.
பிரத்யங்கரா தேவி அப்படிங்கிறவள் நமக்கு இந்த கலியுகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கா. நமக்கு நிறைய சாதகமற்ற நிலைமையில் இந்த பிரத்யங்கரா தேவி வழிபாடு நமக்கு ஒரு பலமாக இருக்கும். எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இல்லாத நேரத்துல பிரத்யங்கரா தேவி வழிபாடு உறுதுணையாக இருக்கும். இல்லங்கள்ல கோளறு பதிகம், இந்த பதிகத்தை பாராயணம் செய்யறது தினந்தோறுமே நீங்க பாராயணம் செய்யலாம். ஏன்னா நமக்கு சாதகம் இல்லாத நேரத்துல இந்த கோளாறுகள் இந்த நவகிரகங்கள்னால நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு இருந்தா இந்த கோளறு பதிகம் பதிக்கணும். இதை பாராயணம் செய்வது உங்களுக்கு அதிக நன்மையை கொடுக்கும். மொத்தத்துல மீனராசி என்பர்கள் மிகவும் கவனமாக நிதானமாக புதிய முயற்சிகள் ஏதும் செய்யாமல் இருக்கின்ற இடத்திலேயே தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது செய்யலாம். வாழ்த்துக்கள்.
इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.